அனைவருக்கும் வணக்கம். முன்னொரு காலத்தில் ராஜசிம்மன் என்கிற மன்னர் ஒருவர் இருந்தார். மாவீரரான இந்த மன்னருக்கு திடீரென்று ஒரு ஆசை ஏற்பட்டது. இந்த மன்னரை போன்ற மாவீரன் இந்த உலகத்திலேயே இல்லை. இவர் போர் தொடுத்த அனைத்து போர்களிலும் வெற்றி பெற்றவர். தோல்வி என்கிற பேச்சுக்கே இவரிடம் இடமில்லை என்று உலக மக்கள் எல்லோரும் தன்னை பற்றி பெருமையாக பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டார். இப்படி ஒரு பெயரை சம்பாதிக்க என்ன செய்யலாம் என்று தன்னுடைய மூத்த அமைச்சர் ஒருவரிடம் ஆலோசனை கேட்டார். அதற்கு அமைச்சர், மன்னா, நம் நாட்டின் எல்லையில் காட்டுக்குள் சக்தி வாய்ந்த காளி கோவில் ஒன்று உள்ளது. அந்த கோவிலுக்கு தனி ஆளாகச் சென்று அந்த தெய்வத்தை வேண்டி தவம் இருந்தால் நீங்கள் அந்த தெய்வத்திடம் சக்தி வாய்ந்த வரம் பெற்று இன்னும் பலசாலி ஆகலாம். நீங்கள் எந்த நாட்டின் மீது போர் தொடுத்தாலும் உங்களுக்கு வெற்றியே என்று கூறினார். மன்னருக்கும் அது சரி என்று பட்டது. ஒரு நல்ல நாளில் அந்த கோவிலை தேடி பயணித்தார் மன்னர் ராஜசிம்மன். மனித நடமாட்டமே இல்லாத காட்டுப்பகுதியில் அந்த கோவில் அமைந்திருந்தது. அங்கே ஓரிடத்தில் கம்பீரமாக அமர்ந்து கொண்டு காளி தேவியை வேண்டி தவம் இருந்தார். அவரது தவத்தைக் கண்டு மெச்சிய காளிதேவி அங்கே தோன்றினாள். மன்னரிடம், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு மன்னர் ராஜசிம்மன், நான் எந்த நாட்டின் மீது போர் தொடுத்தாலும் எனக்கே வெற்றி கிடைக்க வேண்டும். என்னை எதிர்த்து வெற்றி பெற்ற எவனும் இந்த உலகத்தில் கிடையாது என்று வரலாறு பேச வேண்டும். அந்த வரத்தை எனக்கு அருள வேண்டும் என்று காளி தேவியிடம் வேண்டினார் மன்னர். அப்போது காளிதேவியின் அருளால் மாய கண்ணாடி ஒன்று அங்கே தோன்றியது. அதை மன்னரிடம் தந்தாள் காளிதேவி. மன்னருக்கு ஒன்றும் புரியவில்லை. எவரும் வெல்ல முடியாத அரசனாக திகழ வரம் தாருங்கள் என்று கேட்டால் இந்த காளிதேவி கண்ணாடியை தருகிறாளே என்று நினைத்தார் மன்னர் ராஜசிம்மன். அவரது சந்தேகத்தை புரிந்து கொண்ட காளிதேவியே பேசினாள். மன்னா, இது மாய கண்ணாடி. நீ எந்த நாட்டின் மீது போர் தொடுக்க விரும்புகிறாயோ அதற்கு முன்னால் இந்த கண்ணாடி முன்பு வந்து நின்று இந்த போரில் எனக்கு வெற்றி கிடைக்குமா என்று கேள். வெற்றி கிடைக்கும் என்று பதில் வந்தால் அந்த நாட்டின் மீது நீ தாராளமாக படையெடுத்துச் செல்லலாம், உனக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் வெற்றி கிடைக்காது என்று பதில் வந்தால் அங்கே போர் தொடுத்து செல்ல வேண்டாம், உனக்கு தோல்விதான் கிடைக்கும் என்று கூறிவிட்டு மறைந்தாள் காளிதேவி. மன்னரும் மாய கண்ணாடியுடன் அரண்மனைக்கு திரும்பினார். தன்னை மாவீரனாக எல்லோரும் புகழ்ந்து பேச வேண்டும் என்று நினைத்த மன்னர் யார் மீது உடனடியாக போர் தொடுக்கலாம் என்கிற யோசனையில் ஆழ்ந்தார். முதலில் அருகிலுள்ள மன்னர்களை வெல்ல வேண்டும் என்று நினைத்தவர் மாய கண்ணாடி முன்பு வந்து நின்றார்.
ஒரு மன்னருடைய நாட்டின் பெயரை கூறி அந்த நாட்டின் மீது இப்போது போர் தொடுத்தால் எனக்கு வெற்றி கிடைக்குமா என்று கேட்டார். நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்று அந்த மாய கண்ணாடியிடம் இருந்து பதில் வந்தது. உடனே அந்த நாட்டின் மீது முன்னறிவிப்பு எதுவும் இன்றி படையெடுத்தார். மன்னர் ராஜசிம்மன் எதிர்பார்த்தது போல அவருக்கு வெற்றி கிடைத்தது. இப்படி மாய கண்ணாடியிடம் கேட்டு ஒவ்வொரு நாட்டின் மீதும் படையெடுத்தார். எல்லா போரிலும் அவருக்கே வெற்றி கிடைத்தது. ராஜசிம்மனின் புகழ் வெகுவாக பரவியது. இந்த மாவீரனை வீழ்த்த இந்த உலகத்தில் யாரும் கிடையாது என்றெல்லாம் மக்கள் பேசிக்கொண்டார்கள். அதே நேரம் ராஜசிம்மன் பெயரை கேட்டாலே எல்லா அரசர்களும் நடுங்க ஆரம்பித்தார்கள். ராஜசிம்மன் தங்கள் நாட்டின் மீது போர் தொடுத்தால் தோல்வி உறுதி என்று நினைத்த அவர்கள் ராஜசிம்மனுக்கு தாங்களாகவே முன்வந்து கப்பம் கட்ட ஆரம்பித்தார்கள். இந்த வகையில் ராஜசிம்மன் போர் தொடுக்காத நாட்டின் மன்னர்களும் கூட அவரை தங்களது பேரரசனாக ஏற்றுக்கொண்டு பணிந்து போனார்கள். மாய கண்ணாடியிடம் கேட்டு வெற்றியை உறுதி செய்த பிறகு மற்ற நாடுகளின் மீது படையெடுத்து எதிர்பார்த்த வெற்றிகளை பெற்ற மன்னர் ராஜசிம்மனுக்கு அந்த வெற்றி ஒரு கட்டத்தில் போர் அடிக்க ஆரம்பித்து விட்டது. அதன் தொடர்ச்சியாக அவருக்கு வினோத ஐடியா ஒன்று தோன்றியது. தன்னுடைய உருவச் சிலையை செய்து அதை ஒரு தேரில் வைத்து எதிரி நாட்டு அரசர்களின் அரண்மனை முன்பு அந்த தேரை நிறுத்துவதற்கு ஏற்பாடு செய்தான். எந்த அரசனாவது மீசை வைத்த ஆண் பிள்ளையாக இருந்தால் இந்த தேரில் உள்ள எனது சிலையை நேருக்கு நேர் வந்து பாருங்கள், அதனுடன் Selfie ஒன்றை எடுத்து சமூக வலைத்தளத்தில் பதிவிடுங்கள், இல்லை என்றால் உங்கள் அரண்மனை வாசலை தாண்டி வெளியே வராதீர்கள் என்றும் அறிவிக்கச் செய்தார். இப்படி மன்னர் ராஜசிம்மன் உருவச்சிலையுடன் உருவான நிறைய தேர்கள் பல நாடுகளின் அரண்மனை முன்பு கொண்டு போய் நிறுத்தப்பட்டன. எல்லா மன்னர்களுமே அஞ்சி நடுங்கினார்கள். கப்பம் கட்ட சொன்னால் கூட கட்டிவிடலாம், ஆனால் எதற்காக இப்படி ஒரு அறிவிப்பை மன்னர் ராஜசிம்மன் செய்ய வேண்டும் என்று எல்லா மன்னர்களும் புலம்பி தீர்த்தார்கள். ஆனால் மார்த்தாண்டன் என்கிற மன்னன் மட்டும் வெகுண்டு எழுந்தான். தன்னுடைய அரண்மனைக்கு முன்பு கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட மன்னர் ராஜசிம்மனின் உருவச்சிலையுடன் கூடிய தேர் மீது ஏறிய மார்த்தாண்டன் ராஜசிம்மன் உருவச்சிலையின் முகத்தில் காரி உமிழ்ந்தான். அந்த சிலையை காலால் எட்டி உதைத்தான். தேரில் இருந்து கீழே விழுந்த அந்த சிலை உடைந்து போனது. இந்த தகவல் மன்னர் ராஜசிம்மனுக்கு வந்து சேர்ந்தபோது கோபத்தின் உச்சிக்கே போய்விட்டார். மார்த்தாண்டன் நாட்டின் மீது உடனடியாக போர் தொடுக்க முடிவு செய்தார். வழக்கம் போல் மாய கண்ணாடி முன்பு வந்து நின்றார். மன்னா, உனக்குத்தான் வெற்றி என்றது அந்த மாய கண்ணாடி. பிறகு என்ன கவலை? மார்த்தாண்டனின் தலையை துண்டித்து எடுத்து வர பெரும் படையுடன் புறப்பட்டார் ராஜசிம்மன். மன்னன் மார்த்தாண்டனும் போருக்கு தயார் ஆனான். ராஜசிம்மனின் படையுடன் ஒப்பிடும்போது மார்த்தாண்டனின் படை சிறியதுதான். ராஜசிம்மனை எதிர்த்து வெற்றி பெற முடியாது என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் மானமுள்ள அரசனாக இருக்க விரும்பினான் மார்த்தாண்டன்.
போர்க்களத்தில் கிடைக்கப் போவது வெற்றியோ தோல்வியோ, ஆனாலும் கடைசி வரையில், கடைசி உயிர் இருக்கும் வரையில் வெற்றிக்காக போராடுவது என்று முடிவு செய்தான். தன்னுடைய படையை போருக்கு தயார்படுத்தினான். படை வீரர்கள் முன்பு ஆவேசமாக பேசினான் மார்த்தாண்டன். வீரர்களே, நாம் அனைவரும் மிகச்சிறந்த வீரர்கள் என்பதை நிரூபிக்க அருமையான வாய்ப்பு ஒன்று கிடைத்துள்ளது. இந்த ராஜசிம்மன் மாவீரனாக இருக்கலாம். அவன் மாவீரன் என்றால் நாம் மட்டும் யார்? நாமும் மாவீரர்கள்தான். அதுவும் அவனை விட மிகச்சிறந்த மாவீரர்கள். இந்த போரில் வெற்றி நமக்குத்தான். நம்மை வலிய வந்து சீண்டிய ராஜசிம்மனை ஓட ஓட விரட்டி அடிப்போம். நாம் அடிக்கும் அடியில் அவனது ஆணவம் ஒழிய வேண்டும், அகங்காரம் அழிய வேண்டும். இந்த போரில் நம்முடைய ஒரே இலக்கு வெற்றி. ஒவ்வொரு வீரரும் இந்த வெற்றிக்காக போராட வேண்டும், போரிட வேண்டும் என்று ஆவேசமாக பேசினான் மன்னன் மார்த்தாண்டன். போர் தொடங்கியது. தனக்குத்தான் வெற்றி கிடைக்கும் என்பதை மாய கண்ணாடி ஏற்கனவே உறுதி செய்திருந்ததால் எந்தவித பதற்றமும் இல்லாமல் போரிட்டான் ராஜசிம்மன். கிடைக்கப் போவது வெற்றியோ தோல்வியோ, ஆனால் இறுதி வரையில் வெற்றிக்காக போராடுவோம் என்கிற தீர்மானத்தோடு ராஜசிம்மனின் படையை எதிர்கொண்டது மார்த்தாண்டனின் படை. இரு படைகளும் பலமாக மோதிக்கொண்டன. மார்த்தாண்டனின் படையை சுலபமாக வீழ்த்தி விடலாம் என்று கணக்கு போட்டுத்தான் வந்தார் ராஜசிம்மன். ஆனால் மார்த்தாண்டனும் அவனது படை வீரர்களும் வீர மரணத்தை எதிர்கொள்ள நாங்கள் எப்போதும் தயார் என்பது போல் ஆக்ரோஷமாக போரிட்டார்கள். எளிதில் முடிந்துவிடும் என்று ராஜசிம்மன் கணக்கு போட்ட போர் நீண்ட நேரம் நீடித்தது. மார்த்தாண்டனும் அவனது படை வீரர்களும் ராஜசிம்மனின் பெரும்படைக்குள் புகுந்து தாறுமாறாக தாக்கினார்கள். ஒரு கட்டத்தில் ராஜசிம்மனின் படை பின்வாங்க ஆரம்பித்தது. இதுதான் தக்க சமயம் என்று நினைத்த மார்த்தாண்டனும் அவனது படை வீரர்களும் இன்னும் இன்னும் ஆக்ரோஷமாக போரிட்டார்கள். மார்த்தாண்டன் படையினர் இடி மாதிரி தாக்கியதை எதிர்கொள்ள முடியாமல் பின்வாங்கி உயிர் பயத்தில் ஓட்டம் பிடித்தது ராஜசிம்மனின் படை. முதன் முறையாக பயந்து போனார் ராஜசிம்மன். மாயக்கண்ணாடியில் வெற்றிதான் என்று பதில் வந்ததே, ஆனால் இங்கே போர்க்களம் வேறு கோணத்தில் சென்று கொண்டிருக்கிறதே என்று எண்ணி பதற்றம் ஆனார். ராஜசிம்மனோடு மார்த்தாண்டன் நேருக்கு நேர் மோதினான். இருவரும் பலமாக மோதிக்கொண்டார்கள். ஆக்ரோஷத்தின் உச்சியில் நின்று போரிட்டான் மார்த்தாண்டன். அவனை அவ்வளவு சுலபமாக ராஜசிம்மனால் எதிர்கொள்ள முடியவில்லை. ஒரு கட்டத்தில் மார்த்தாண்டன் ஓங்கி தாக்கியதில் ராஜசிம்மனின் கதாயுதம் எங்கேயோ பறந்து போய் விழுந்தது. போரின் முடிவில் ராஜசிம்மன் தோற்றுப்போய் மார்த்தாண்டன் முன்பு மண்டியிட்டார். ராஜசிம்மனை கொல்ல விரும்பாத மார்த்தாண்டன் அவரை மன்னித்து அனுப்பி வைத்தான். அரண்மனைக்கு திரும்பிய ராஜசிம்மன் பித்து பிடித்தவன் போல் ஆனார்.
இதுவரையில் மாயக்கண்ணாடி சொன்ன எல்லாமே சொன்னபடியே நடந்தது. ஆனால் இந்த போரில் மட்டும் மாயக்கண்ணாடி சொன்னது ஏன் பலிக்கவில்லை என்று அவருக்கு பெரும் குழப்பம். தனக்கு மாயக்கண்ணாடியை தந்த காளிதேவியை தேடி மறுபடியும் காட்டுக்குள் போனார். காளிதேவியை வேண்டி மீண்டும் தவம் இருந்தார். அவர் முன்பு காளிதேவி தோன்றினாள். மாயக்கண்ணாடி வெற்றி என்று சொன்ன பிறகும் தோற்று வந்திருக்கிறேன். இது எப்படி சாத்தியமானது? என்னை நீ ஏமாற்றி விட்டாயே என்று காளிதேவியை பார்த்து கேட்டார் ராஜசிம்மன். அதற்கு காளிதேவி, ராஜசிம்மா, இந்த போரில் நீ வெற்றி பெற வேண்டும். மார்த்தாண்டன் தோல்வியை தழுவ வேண்டும் என்பதுதான் விதி. அந்த விதியை தன்னுடைய மதியால் மாற்றி வென்று காட்டியிருக்கிறான் மார்த்தாண்டன். மார்த்தாண்டன் மீது போர் தொடுத்த போது வெற்றி நமக்குத்தான் என்கிற அகங்காரத்தோடும் ஆணவத்தோடும் நீ போரிட்டாய். ஆனால் மார்த்தாண்டனும் அவனது படையினரும் உயிரே போனாலும் கடைசி வரையில் போர்க்களத்தில் நின்று வெற்றிக்காக போராடினார்கள். அவர்களது ஒரே இலக்கு உன்னை வெல்ல வேண்டும் என்பதுதான். அதற்காக ஒரே சிந்தனையோடு ஆக்ரோஷமாக போரிட்டார்கள். நாட்டின் மானத்தை காக்க தங்களுடைய உயிரை தியாகம் செய்ய மார்த்தாண்டனும் அவனது படை வீரர்களும் தயாராக இருந்தார்கள். அவர்களுக்காக ஏற்கனவே எழுதப்பட்ட விதி மாற்றி எழுதப்பட்டது. அதனால் உன்னுடைய வெற்றியும் கை நழுவியது என்று கூறினாள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, அவர்கள் எல்லாம் பணக்காரர்களாக சொகுசாக வாழ்கிறார்களே, என்னுடைய வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி ஏழ்மையில் இருக்கிறது என்கிற ஆதங்கம் இங்கே நிறைய பேருக்கு இருக்கும். உங்கள் பார்வையில் அவர்கள் சொகுசாக சகல வசதிகளுடன் வாழலாம். அவர்கள் போல் என்னால் வாழ முடியவில்லையே என்று மனதுக்குள் ஆதங்கப்படுவதை விட நாமும் ஒரு நாள் அவர்கள் போல் பணக்காரன் ஆகி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வோம் என்கிற வைராக்கியத்தை வளர்த்து கொண்டால், வாழ்க்கையில் அதை நோக்கி பயணித்தால் மார்த்தாண்டனுக்காக ஏற்கனவே எழுதப்பட்ட விதி எப்படி மாறியதோ அதே போல உங்களது தலைவிதியும் நிச்சயம் மாறும். நாம் நடக்க ஆரம்பித்தால் பாதை தானாகவே உருவாகிவிடும். தோல்வி ஒன்று வந்தால் வெற்றியும் ஒரு நாள் வந்தே ஆக வேண்டும். தோல்விகளிலும் சோகங்களிலும் வாழ்க்கைக்கான பாடத்தை மிகச் சரியாக கற்றுக்கொண்டால் நாம் அடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஏற்றத்தை நோக்கித்தான் அமையும். நாமும் நினைத்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். இதற்கான வாய்ப்புகள் எப்போதுமே கிடைத்து கொண்டிருக்காது. கிடைக்கும் வாய்ப்பை சிக்கென்று பிடித்து கொள்ள வேண்டும். அதுதான் புத்திசாலித்தனம். அங்கேதான் வெற்றியாளர்களும் உருவாகிறார்கள். நன்றி.